ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். 2025ஆம் வருஷம் நடக்க போகிற முக்கியமான கிரக பெயர்ச்சிகளில் ஒன்றான ராகு கேது பெயர்ச்சியால் ராகு பகவான் கிட்ட மாட்டிக்க போகிற 3 ராசிகள் பற்றி பார்க்கலாங்க. யூஸ்வலாக 18 மாதங்களுக்கு ஒரு முறை நடக்கிற ராகு கேது பெயர்ச்சி இதுக்கு முன்னாடி 2023 அக்டோபர் 30ஆம் தேதி நடந்ததுங்க. அதுக்கப்புறம் 2025, அதாவது இந்த வருஷம் மே மாதம் 18ஆம் தேதி நடக்க போகுது. இதுவரை ராகு பகவான் மீன ராசியில இருந்து சில ராசிகளுக்கு ராஜயோகத்தையும் சில ராசிகளுக்கு சிக்கல்களையும் கொடுத்துட்டு இருந்தாரு. இந்த 2025 ராகு கேது பெயர்ச்சியால அவர் கும்பராசிக்கு வரப்போறாருங்க. ராகுவும் கேதுவும் எப்பவுமே வக்ர நிலையில ஆன்டி கிளாக் வைஸா, அதாவது வலமிருந்து இடமா சுத்தி வர்ற கிரகங்கள். அதனாலதான் ராகு மீன ராசியில இருந்து அதுக்கு முந்தன ராசியான கும்பராசிக்கு போக போறாரு. கும்பராசிக்கு வரப்போற ராகுவால அடுத்த 1.5 வருஷத்துக்கு சாதகமான பலனை அனுபவிக்க போற ராசிகள் பத்தி இதுக்கு முன்னாடி நம்ம அப்லோட் பண்ண வீடியோல பார்த்தோம். நீங்க இன்னும் அந்த வீடியோ பார்க்கலனா லிங்க் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், மறக்காம பாருங்க. கும்ப ராகுவால தீய பலன்களை அனுபவிக்க போற 3 ராசிகள் பத்தி பார்க்கலாங்க. ராகுவுடைய இந்த வருட சஞ்சாரம் வெறும் 3 ராசிகளுக்கு மட்டும் கெடுதல் செய்யும்னு இல்லைங்க. எப்பவுமே ராகு ஒரு ராசிக்குள்ள வரும்போது 3 ராசிகளுக்கு மட்டும்தான் நல்லதே செய்வார். மற்ற 9 ராசிகளுக்கும் நல்லதை எதிர்பார்க்க முடியாது. இந்த 9 ராசிகள்லையும் ரொம்ப அடிவாங்க போகிற 3 ராசிகளை தான் இப்போ பார்க்க போகிறோம். மற்ற 6 ராசிகள் என்னன்னு கடைசியில் சொல்கிறேன். முதல் ராசி கடகம். அஷ்டமச்சனி முடிஞ்சிருச்சுன்னு ஆறுதலாக இருந்தீங்க. அதுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி நடக்க போகிறது தான் இந்த வருஷத்தோட ராகு கேது பெயர்ச்சி. இதுவரைக்கும் கடகத்துக்கு 9ஆம் வீட்டில் இருந்து வந்த ராகு இப்போ 8ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு. 8ஆம் இட ராகு ரொம்பவே பிரச்சனை பண்ணக்கூடியவர் தாங்க. கடகராசி கடக லக்னத்தில் பிறந்தவங்க இந்த ராகு பெயர்ச்சிக்கு பிறகு கவனமாக இருக்கணும். சர்ப்ப கிரகமான ராகு 8ஆம் வீட்டுக்கு வரும்போது உங்களோட கெட்ட கர்மாக்களை ஆக்டிவேட் பண்ணி விடுவார். உங்கள் ஜாதகப்படி 1, 5, 9, அதாவது திரிகோண ஸ்தான அதிபதிகளுடைய திசைகள் நடந்துட்டு இருந்தா இந்த ராகு கேது பெயர்ச்சியால எந்தவித கெடுபலன்களும் கிடையாது. அப்படி இல்லாத பட்சத்துல எதிர்பாராத விபத்துகளை ராகு ஏற்படுத்துவார். எதிரிகளால தொல்லை ஏற்படும். தொழில் எதிரிகள் அதிகமாவாங்க. சிலருக்கு நெருங்கிய உறவினர்களே மென்டல் டார்ச்சர் கொடுக்கிற நிலைமை உண்டாகும். உணவுகளில் கவனம் தேவை. ராகு 8ல் இருக்கிற டைம்ல அதிகமாக ஃபுட் பாய்சனிங், வாமிட், டயரியா மாதிரியான உணவுல இருக்கக்கூடிய கிருமிகளால் உடல் நலம் பாதிக்கப்படலாம். சுகாதாரம் இல்லாத இடங்கள் அல்லது கடைகளில் இருந்து உணவு, நீர் எடுத்துக்கிறத தவிர்த்துருங்க. இது போக கிருமிகளால் ஏற்படக்கூடிய தொற்று நோய்களான சளி, காய்ச்சல் முதலானவை அப்பப்போ வந்து ஹாஸ்பிட்டல் பில் கொடுத்துட்டு போகும். பணவரவுல தடை ஏற்படுங்க. சிலருக்கு பற்றாக்குறையால், அதாவது பண பற்றாக்குறையால் சொத்துக்களை விற்கிறது, அடமானம் வைக்கிறது மாதிரியான சூழ்நிலைகள் கூட ஏற்படலாம். மனக்கவலைகள் அடிக்கடி வந்து போகும். சொந்த ஜாதகத்தில் சந்திரன் ராகு சேர்க்கை 5 டிகிரிக்குள்ள நெருங்கி இருக்கிறவங்களுக்கு டிப்ரெஷனுக்குள்ள போகிறதுக்கு கூட வாய்ப்பு அதிகம்.
ராகு திசை நடந்துட்டு இருந்தா கடகராசிக்காரர்கள் மிருகங்களிடமும் விஷ பூச்சிகளிடமும் கவனமா இருக்கணும். நாய், பூனை, தேள், பூரான், பாம்பு முதலானவைகளால பாதிப்பு ஏற்படலாம். ஜாதகப்படி பாதகாதிபதி திசை, சனி திசை, புதன் திசை, சுக்கிர திசை நடக்கிறவங்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. மற்ற திசை நடக்கிறவங்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இதுக்கு பரிகாரமாக என்ன செய்யலாம்னா, சிவ வழிபாடு திங்கட்கிழமை தோறும் செய்து வருவது, அதுவும் குறிப்பாக ராகு காலத்தில் சிவ வழிபாடு செய்து வருவது இப்போ சொன்ன பாதிப்புகளை கட்டுக்குள்ள வைக்கும். அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இது நாள் வரையில 8ல இருந்து வந்த ராகு இப்போ 7ஆம் வீட்டுக்கு வரப்போறாரு. 8ஆம் வீடு மாதிரியே 7ஆம் வீடும் கொடுமையான பலன்களை தான் கொடுக்குங்க. அதுலேயும் சிம்ம ராசியை பொறுத்த அளவு உங்கள் ராசி அதிபதி சூரியனுக்கு ராகு ஜென்ம பகைவர். அதனால பாதிப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சிம்ம ராசிக்கு 7ல ராகு வர்றாரு. இதனால குடும்பத்துல கலகம் ஏற்படலாம். கணவன் மனைவி இடையே சண்டைகள், மனஸ்தாபங்கள் ஏற்படும். மற்ற ஜாதக அமைப்புகள் சரியில்லைன்னா கணவன் மனைவிக்கு இடையில பிரிவை கூட ஏற்படுத்துங்க. தொழில் அல்லது வேலையில கூட இருந்த நண்பர்களே துரோகம் செய்வார்கள். இந்த மாதிரி ஒரு நிலையை 7ஆம் இட ராகு சிம்ம ராசிக்கு கொடுப்பாரு. நண்பர்களோட சேர்ந்து கூட்டு தொழில் செய்யறவங்க, மற்றவங்க கிட்ட தங்களுடைய தொழில் பொறுப்பை ஒப்படைச்சிட்டு இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் விழிப்போட இருக்கிறது அவசியம். மனக்குழப்பம், பயம் போன்ற விஷயங்கள் வந்து வந்து போகும். திருமணத்துக்கு வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு 7ஆம் இட ராகு திருமண தடையை ஏற்படுத்துவார். ஜாதகப்படி திரிகோண ஸ்தானாதிபதி, அதாவது 1, 5, 9ஆம் அதிபதிகளுடைய திசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு கிடையாதுங்க. மற்றபடி ராகு லக்னம் அல்லது ராசிக்கு 3, 6, 11 இந்த வீடுகளை தவிர வேற எந்த வீடுகளில் இருந்து திசை நடத்தினாலும் பாதிப்புகள் அதிகமாக இருக்கும். 6ஆம் அதிபதியுடைய திசையோ 8ஆம் அதிபதியுடைய திசையோ நடந்தாலும் இல்லை சுக்கிர திசை நடந்தாலும் பாதிப்புகள் அதிகமாக இருக்குங்க. இதுக்கு பரிகாரமாக என்ன பண்ணலான்னா, ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய ராகு காலத்தில் சிவதுர்க்கையை வழிபடுவது ராகுவின் தீய பலன்களை குறைக்கும். திருமணம் ஆனவங்களா இருந்தால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வழிபடுவது சிறப்பு. மூன்றாவதா கும்பராசி. இதுவரைக்கும் 2ல இருந்த ராகு இப்ப ராசிக்குள்ளேயே வந்திருக்காரு. இந்த நிலை ஜென்ம ராகு நிலை. சார் அதுதான் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்களே அப்படின்னு கேட்குறீங்களா? அது ஜென்ம சனிங்க, இது ஜென்ம ராகு.
அது ஸ்கூலுக்கு போயிடுச்சு. இத தங்கச்சி.
ராகு பகவான் ராசிக்குள்ள வந்தார்னா முதல்ல அவர் பண்ற வேலை ஹெல்த் இஷ்யூஸ் தான். ஒன்றுமே பெருசாக இருக்காது. ஆனால் மாதம் 5000 ரூபாய் வரை ஹாஸ்பிட்டல் மருந்துக்கு செலவாயிடும். அதோட அலைச்சல்கள் அதிகமாகும். தேவையில்லாத குழப்பங்கள், ஈகோ கிளாஷ்கள் குடும்பத்துக்குள்ளே ஏற்படும். மனம் குறுக்கு வழிகளை தேடிச் சென்று அது மூலமாக பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் சந்திக்கும். ரோட்டில் போகிறவங்க கூட உங்களை சும்மா டென்ஷன் பண்ணி கடுப்பேற்றிட்டு போவாங்க. கும்ப ராசி கும்பலக்னமாயிருந்து ராகு திசை நடந்துட்டு இருக்கிறவங்களுக்கு பாதிப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அதுவும் ஜாதகத்தில் ராகு 1, 4, 8ஆம் வீடுகளில் இருந்தால் உங்களுக்கு நீங்களே தண்டனை கொடுத்துக்கிற மாதிரியான நிகழ்வுகள் கூட ஏற்படுங்க.
லக்னத்திற்கு 1, 5, 9ஆம் அதிபதிகள் தசை நடந்தால் ஜென்ம ராகுவால கும்ப ராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு பாதிப்பு இல்லை. பாதகாதிபதி திசையோ 6, 8, 12ஆம் அதிபருடைய திசையோ நடந்தால் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஜாதகத்தில் ராகு சந்திரன் சேர்ந்து இருப்பவர்கள் தினம்தோறும் இஷ்ட தெய்வத்தை தியானம் செய்வது சிறந்த பரிகாரமாக இருக்கும். மற்ற கும்பராசியினர் சனிக்கிழமை ராகு காலத்தில் குலதெய்வத்துக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ஜென்ம ராகுவின் பாதகங்களை குறைக்குங்க. நேயர்களே, இந்த 3 ராசிகளை தவிர இன்னும் 6 ராசிகளுக்கு ராகு ஓரளவு சாதகம் இல்லாத நிலையில தான் இருக்காரு. ரிஷபம், மிதுனம், துலாம், விருச்சிகம், மகரம், மீனம். இந்த 6 ராசிகளுக்கும் பாதிப்பு அவ்வளவு கடுமையானதாக இருக்காதுங்க. ஆனால் கண்டிப்பாக ராகுவுடைய இந்த சஞ்சாரத்தால் நெகட்டிவான எஃபெக்ட் தான் இருக்கும். ராகுவால் ஏற்படக்கூடிய சிக்கல்களுக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் காளி அல்லது துர்க்கைக்கு எலுமிச்சை மாலை சாத்தி வழிபடுவது பரிகாரமாக இருக்குங்க. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய kadagam, simmam, கும்பராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.